TNTV Tamil ஊடகம், தனித்துவமான tamil ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நாட்டு பருப்புகள், சல்பர் இல்லாத தேங்காய், ரசாயன கலப்பு இல்லாத எண்ணெய் வகைகள். தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று orissabalu ஐயா அவர்களுடைய பிறந்த நன்னாள். இந்த நாளில் orissabalu ஐயா அவர்களோடு இணையராக, மனைவியாக, எல்லாமுமாக வாழ்ந்த ராஜியம்மா அவர்களை நாம் சந்திக்கவிருக்கிறோம். இது ஒரு சிலிர்ப்பூட்டக்கூடிய தருணமாகவும் நான் கருதுகிறேன். ஏனென்றால் orissabalu ஐயா அவர்கள் அவர் உண்மையில் எங்களை போன்றவர்களுக்கு ஒரு பேராசான். ஒட்டுமொத்தமாக tamil சமூகத்திற்கு அவர் ஒரு உண்மையிலேயே ஒரு கலங்கரை விளக்கம். கன்னியாகுமரியிலிருந்து ஓசூருக்கும், அதே போல மேற்கே கோயம்புத்தூரிலிருந்து கிழக்கே கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மாநிலம், இந்த மாநிலம்தான் தமிழ்நாடு, தமிழர்களுடைய இடம் என்று எல்லோருமே எண்ணிக்கொண்டிருந்த நிலையில், இல்லை இல்லை, இது தென்குமரி முதல் வடவேங்கடம் வரை ஆயிடை தமிழ்நாடு என்று உறுதிப்படுத்தியதோடு உலகெங்கிலும் 160 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளில் தமிழர்களுடைய வேர்கள் இருக்கின்றன என்பதை இரவு பகலாக தன்னுடைய முழு அர்ப்பணிப்போடு செயலாற்றியவர் orissabalu ஐயா அவர்கள். இன்று உலகெங்கிலும் இன்று தமிழர்கள் பறந்து விரிந்திருக்கிறார்கள் என்பதை உலகிற்கு சொல்லி எங்கள் தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து சொன்ன பேராசான் அவர் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் கூட அவர் இந்த tamil சமூகத்தில் ஏற்படுத்திய ஒரு தாக்கமும் ஒரு செல்வாக்கும் இன்னும் எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் விலகாது. இந்த நிலையில் தான் ராஜியம்மா அவர்களை சந்திக்க போகிறோம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. நான் பல நேரம் வந்து பாலையா வந்து செயல்பட்டு இருக்கும் போதே உங்களெல்லாம் நேர்காணல் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கெல்லாம் அன்றைக்கி நேரமே இல்லாமல் போச்சு. எல்லாமே ஒரு ஓட்டம் அழுத்தத்தோடு ஓடிட்டு இருந்தோம், வாழ்வியல் அழுத்தத்தோடு ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு ஐயாவை பற்றி உங்களை கேட்பதற்காக, அது குறிப்பாக உலகெங்கிலும் வாழக்கூடிய tamil மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக மானுடம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேராசான். என்னென்னா அவர் வந்து ஒரு தனி ஒரு இனம் மொழிக்கு சொந்தக்காரர் அல்ல, ஒட்டுமொத்தமான மானுடத்திற்கு சொந்தக்காரர் அவர். நீங்கள் உங்களை சந்திப்பு எப்போ சந்திச்சீங்க?
என்னோட சந்திப்பு வந்து வேலையில் இருக்கும்போது, என் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸில் தான் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ஒரிசால?
இல்லை, சென்னையில் எக்மூரில் இருக்கும்போது அவர் வந்து கொரியா கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ஓ ஓ சரி சரி சரி. ம்
சிஎன்சி மிஷின்ஸ் இன்ஸ்டாலேஷன் அதில் இருந்தாங்க, இம்போர்ட் அண்ட் இன்ஸ்டாலேஷனில்.
ம்
என்னோட கம்பெனி ஒரு ஏஜென்சி கம்பெனி, அங்கே தான் நாங்கள் மீட் பண்ணோம்.
சரி.
அது ஒரு நட்பாக தான் இருந்தது.
ம்.
அது
அப்போ இந்த ஆய்வு பணிகளில் ஈடுபட்டு இருந்தாரா இல்லை எப்படி அப்போ இருந்தார் அவர்?
அதுக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் அவருடைய ஆர்வம்லாம் எனக்கு தெரியும்.
ம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட எதுவும் சொல்லலை.
எங்கள் கல்யாணம் வரையும் நாங்கள் எதுவுமே பர்சனலாக பேசிட்டே இல்லை. என்னை பார்த்தாலும் ஒரு ஒரு மரியாதை, ஒரு பயம், எப்பவுமே ஒரு கூச்சம் அப்படிதான் இருப்பார் அவர்.
கடைசி வரைக்கும் அப்படித்தானே இருந்தாரு.
அவர் உண்மையிலேயே வந்து பெண்களை பார்த்தா ஒரு கூச்ச சுபாவம் இருந்தது.
உங்களை கேட்டு பயந்துதான் இருந்தாரு.
ஆனால் பெண்களை வழி நடத்தினாரு.
ஆமா.
கடலை பார்த்தா பயம் இருந்தது, ஆனால் கடலில் ஆராய்ச்சியில் போனார்.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் தான். எப்பவுமே அவருக்கு என்ன பார்த்தா ஒரு சிரிப்பு தான் வரும், பேச்சு எதுவுமே வராது.
ம்.
அதனால அதிகமாக நாங்கள் கேட்டுகிட்டே இல்லை ஒருத்தரை பற்றி, ஒருத்தருடைய வாழ்க்கை பற்றி என்ன.
ஆனா திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம், திருமணம் பண்ணல. அவர் வந்து குடும்ப நண்பராக பழகினார்.
ம்
எனக்கு அப்பா இல்லாதனால அம்மா மட்டும்தான் எங்களுக்கு நல்ல உதவியாக இருந்தார்.
ம்
ஆனால் திரும்ப சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால நாங்கள் திருமணம் பண்ணணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தோம்.
ம்.
திருமணம் ஆன உடனே அவருடைய அலுவலக பணி நிமித்தம் ஒரிசா புவனேஸ்வருக்கு வந்து சொன்னோம்.
அப்ப நீங்களும் அங்கேயே போயிட்டீங்க.
அப்படிதான். ஆமாம், அவரோட சேர்ந்து உடனே கல்யாணம் நடந்த ஒரு வாரத்திலே நாங்கள் போயிட்டோம்.
எத்தனை ஆண்டுகள் அங்கே இருந்தீங்கம்மா நீங்க?
அங்கே 20 ஆண்டுகள்.
ஓ, ரெண்டு பேரும் அங்கே 20 ஆண்டுகள்.
ஆமாம், 20 ஆண்டுகள்.
ம்.
இங்கே வந்து 14 ஆண்டுகள், 34 ஆண்டுகள் அவரோட வாழ்க்கை.
அப்ப இப்போ இது போன்ற ஒரு இந்த மாதிரி ஆய்வுகள் தொடர்பாக அவர் எப்போ உங்களை சொன்னார்? எப்போ அவருடைய பணியை தொடங்கினார்? எந்த காலகட்டம்? திருமணமாகி எத்தனை ஆண்டுகள்? ஒரிசால இருக்கும்போதே தொடங்கிட்டாரா?
ஒரிசாவில் போயிட்டு நாங்கள் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தோம். அந்த சீசைடு அம்ப்ரல்லாஸோட ஃப்ரேம்ஸ் அதெல்லாம்.
ம்.
அவர் இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருந்ததுனால அவருடைய வேலையை விட்டுட்டு அதை ஆரம்பித்தார். ஏன்னா கவர்மெண்ட்டே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுச்சு, ஒரிசா கவர்மெண்ட்டு.
Orissa government. Okay. ம்
அங்கே பிப்ளின்ற ஒரு இடத்துல வந்து அதோட டிமாண்ட் நிறையா இருந்ததுனால அந்த அம்ப்ரலா ஃப்ரேம்ஸ் கல்கட்டாலேருந்து வாங்கிட்டு வந்து அதை சேல் பண்ணி கம்பெனி வச்சு ஃபேக்ட்ரி வச்சுருந்தோம்.
ம்
ஆனால் நிதி இல்லாமைனாலையும் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னாலையும் அந்த கம்பெனியை மூடிட்டோம்.
ம்
மூடிட்டு ஒரு கொஞ்ச காலம் அடுத்த வேலையில் சேர்றதுக்கும் அந்த நடுவில் இருந்த அந்த பிரேக்கில் வந்து அவர் வந்து தினமும் உத்கல் யூனிவர்சிட்டியில் போய் உட்காருவார். அங்கே இருக்கிற ரிசர்ச் பீப்புளோட பழகிறது.
ம்
அப்போ தான் அந்த கலிங்கா சோழா ரிசர்ச் பற்றியான அவருக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்தது.
ம் ம்
அவர் போகிற இடத்துலலாம் வந்து சோழருடைய அந்த சின்னங்கள் அது தொடர்பான அந்த இதெல்லாம் பார்த்தாரு.
ம்.
அப்போ கலிங்க ராஜ்யத்துக்கும் சோழர்களுக்கும் உள்ள அந்த தொடர்பு என்னன்ற அப்போ தான் அவருடைய அந்த ஆராய்ச்சி இது ஆரம்பிச்சது.
தொடங்குது. ம்
ஆனால் tamil ஆர்வம் ஆரம்பத்திலே நின்னுது. ஒரிசா போன உடனே ஸ்டேஷன் பக்கத்தில் வீடு.
ம்.
ஸ்டேஷனில் வந்து யார் மஞ்சப்பையில் tamil எழுத்து எழுதிட்டு போனாலும் வீட்டுக்கு காஃபி குடிக்க கூட்டிகிட்டு வந்தார். மார்னிங் கோரமண்டலில் வந்து இறங்குறவங்களெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து காஃபி குடிச்சிட்டு தான் போகணுன்றது இதுதான் அவருடைய இது.
ஓ. ம் ம்.
அப்படி தான் அவருடைய நட்பு வட்டாரம் வந்து ஒரிசாவில் தொடங்குச்சு. அப்படி தொடங்கி தொடங்கி அவரோட tamil ஆர்வம் எந்த இதுலன்னா ஒரு tamil எழுத்து உள்ள ஒரு ஒரு பேப்பரோ ஒரு புக்கோ யார் வச்சுருந்தாலும் உடனே பேசுவார், பேசி கூட்டிகிட்டு வந்துடுவார்.
ஓ. ம்.
ஸோ
அப்புறம் அங்க ஆய்வுகள் செஞ்சு அங்க வந்து அதை பேசினாரா? மேடைகள்ல பேசினாரா? இப்ப எப்படி அதுக்கு பிறகு?
அது வந்து அங்கே இந்த ஆராய்ச்சி மூலமாக நிறைய தமிழர்கள் ரிசர்ச் இதில் எல்லாம் போய் பார்த்தாரு. உத்கல் யூனிவர்சிட்டியில் நல்லா தொடர்பு, RRLன்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் இன்ஸ்டியூட்லேயும் போயிட்டு அங்கேயும் அந்த பெட்ரோல் அவருடைய சயின்ஸ் சப்ஜெக்டு அது மூலமாக அந்த பெட்ரோல் இதெல்லாம் பற்றியும் நிறைய அந்த கழிவுகள்லேருந்து எப்படி இது பண்ணுறது அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஆராய்ச்சி அதுவும் கொஞ்சம் டைமெல்லாம் கொடுத்தாரு.
சரி. ம்.
அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு நிறைய பேரை தெரிஞ்சதுனால புவனேஸ்வர் tamil சங்கத்துடைய செக்ரட்டரி ஆனார்.
ஓ, ஒரிசா புவனேஸ்வரனுடைய tamil சங்கத்தினுடைய செக்ரட்டரி செயலாளராக இருந்தார்.
நிறைய இவர் வந்து ஆமாம் ஆமாம் செயலாளராக இருந்தார்.
ம்.
நிறைய ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ணார். நல்லா பாப்புலர் ஆனார். அது மூலமாக நான் சாலமன் பாப்பையா, வாணி ஜெயராம் இவங்களெல்லாம் வர வச்சு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தி எப்பவுமே நான் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம். நிறைய பேர்த்து கூட்டி நிகழ்ச்சிகள் நடத்துனீங்க. ம்.
தமிழர்களை ஒருங்கிணைச்சு நான் அவரோட கொண்டு போகிற இதே வந்து வித்தியாசமாக கொண்டு போய் அங்கே கவர்னர் தமிழராக இருந்தார்.
ம்.
அப்போ பாலகிருஷ்ணன் ஐயாவும் அங்கே தான் இருந்தார், IAS அவரும் அங்கே தான் இருந்தார்.
ஐ பாலகிருஷ்ணன் IAS அவர்கள்.
ஸோ நிறைய பெரிய ஆட்கள்லாம் அங்கே இருந்தாங்க. ஸோ எல்லாரோடைய தொடர்பு இவருக்கு இருந்தது. அந்த மாதிரி tamil சங்கத்தின் மூலமாக இன்னும் அவரோட உறவு வந்து வளர்த்துட்டே போனார், பலப்படுத்திட்டே போனார்.
பலப்பட்டது. ம். அதற்கு பிறகு இப்போ இந்த கடல்சார் ஆய்வுக்கு வந்து எப்போ வந்து சென்னை வந்ததுக்கு பிறகுதான் தொடங்கினாரா கன்னியாகுமரி குமரி கண்டம் பற்றி? ஏன்னா அதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு கனவு.
கடல் போது ஒரிசாவில் வந்து நிறைய கடற்கரை பகுதியெல்லாம் விசிட் பண்ணார். ஏன்னா அவர் செஞ்ச ஒரு சின்ன சின்ன கம்பெனிகளில் வந்து இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸு அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது, தால்ச்சர் போடுறது, அது மாதிரிலாம் நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரிசாவில் வந்து கடற்கரை ஓரங்கள்லாம் நிறைய போயிருக்காரு. கடலை பற்றி அங்கேயே அவருக்கு அந்த ஆர்வம் வந்துருச்சு.
ம். ஓ.
அதில் வந்து பலாசூர் இந்த ஏரியாவில் வந்து ஆமைகள் வந்து முட்டை போடுறது, அங்கேருந்தே ஆமைகள் ஆராய்ச்சியும் தொடங்கிடுச்சு.
ம்.
அது ரொம்ப ஆர்வம் அவருக்கு, இந்த ஆமைகள் ஏன் இந்த இடத்த இப்படி தேடி வருதுன்னு.
சரிம்மா, எத்தனாயிரம் கிலோமீட்டர்லேருந்து வருது இல்லையா அது?
இப்போ ரீசெண்டாக கூட அதை பற்றியான யூடியூப்லலாம் வந்தது. ஆமைகள் அவ்வளோ ஆமைகள் கடற்கரை ஃபுல்லாக நிறைஞ்சு அந்த இடத்துல நிறைய இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காக உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலேருந்தும் ஆமைகள் வரும்.
ம். ம்.
அதுக்கு ஆர்வம் அப்போருந்தே அது ரெண்டு தொடங்கிடுச்சு, இழுத்தது.
அப்போ கடல்ல வந்து ஆமைகள் தான் அவர் கடலுக்குள்ள இழுக்குது அவரை. ம்.
ஆமை தான் அவருடைய முதல் கவனம்.
ம்.
அதை தொடர்ந்து போய் தான்.
ஏன்னா எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் வந்துட்டு போகுது அப்படின்னா அது எப்படி வருது அப்படிங்கிற தேடல் தான் அவர் தொடங்கினது அவர்.
ஆமாம் ஆமாம், அவர் சயின்டிஸ்ட்டுன்றதுனாலையும் கடல் நீரோட்டத்தை பற்றியான ஒரு அது எல்லா பக்கமும் நாலேஜ் கேதர் பண்ணார்.
ம்.
ஒரு விஷயம்னா ஆமை பின்னாடியே போய் ஆமையை மட்டும் இல்லை, அப்போ அந்த கடலை பற்றியான அந்த இது பிசிக்ஸில் இருந்ததுனால அந்த இது இயற்கை சூழ்ந்த இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுவார்.
கிட்டத்தட்ட நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு கிட்டத்தட்ட 72 துறைகளை அவர் ஒன்று சேர்த்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க அடிக்கடி.
ஆமாம் ஆமாம்,
அப்போ ஒரு ஒரு ஆய்வுன்னா ஒன்றை மட்டுமே நோக்கி போறதில்லை, அதோட தொடர்புடைய எல்லா துறைகளும்.
தொடர்புட ஆமாம், அவருக்கு வந்துக்கிட்டே இருக்கும், அந்த கனெக்ட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
இது இங்கேருந்து இங்கே இருக்குது அப்படின்னாலும் புக்கு படிச்சுக்கிட்டே இருப்பார்.
ம்.
நிறைய புக்கு லைப்ரரிஸ் படிக்கிறது ரொம்ப ஹேபிட்டு.
உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாரா இதை பத்தி எல்லாம்? நீங்க வந்து பேசுவாரா உங்கள்கிட்ட?
ஆரம்ப கட்டத்தில் அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணல, அவர் வெளியில தான் போய் பேசிகிட்டு இருந்தார்.
ம். வீட்டுக்குள்ள வந்து பேச மாட்டாரு.
சென்னை வந்து இல்லை, வீட்டுக்குள்ளே வந்து யாரும் நண்பர்கள்லாம் அவ்வளோ வந்தது கிடையாது.
ம். ம்.
அவர் எந்த ஃபீல்டோ அந்தந்த ஃபீல்டில் போய் தனித்தனியாக ஃபீல்டை வச்சுருந்தார்.
ஓ, புரியுது புரியுது
எல்லாரையும் ஒன்று சேர்த்தெல்லாம் அவர் எதில் இருந்தாருன்னு எங்களுக்கே தெரியாது.
புரியுது புரியுது புரியுது.
ஸோ ஒரு ஒரு பிரிவுலேயும் போயிருக்காங்க.
ஆனால் ஒரு பெரிய விஷன் அவருக்கு இருந்துச்சு. அதுவும் நீங்கள் எப்போது ஃபீல் பண்ணீங்களா?
அவருடைய மனம் வந்து எப்போவுமே ஏதோ ஒரு இதை நோக்கி போயிட்டே இருக்கும், தேடிக்கிட்டே இருக்கும்.
அதை தேடிட்டே இருக்கிறாரு. சில நேரங்களில் சொல்லியிருக்காரு, நான் வீட்டுக்கே சொல்லாமல் நடந்தே போயிருக்கேன், நான் நடந்து போயிருக்கேன்.
ஆமாம், அது மாதிரி அவருக்கு விஷனில் வரும் நிறைய இடம்.
ம்.
இதை விஷனில் வரும், அந்த இடம் தேடி போய் அதை பார்த்துருவாரு.
பார்த்துருவாரு. ஓ.
இப்போ ரீசெண்டாக அவருக்கு வந்து அவருக்கு என்னெல்லாம் அந்த விஷனில் வருதோ அது தானாகவே தேடி இவரை தேடி வர ஆரம்பிச்சது. அவர் தேடி போன காலம் போயிட்டு அவர் ஒன்று நினைப்பாரு, அடுத்த நாள் அந்த விஷயத்த வந்து சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ம். ஓ.
ஸோ இயற்கையாகவே வந்து அவர் கனெக்ட் ஆகியிருக்காரு. பிரபஞ்ச சக்தி தான் அவரை வந்து ஏதோ தூண்டி விடுதுன்றது அவரும் நம்பினாரு, நானும் நம்பினேன்.
ம். சரிம்மா. இவ்வளவு நீங்கள் வந்து 72 துறைகள் இவ்வளவு எப்பொழுதுமே அவர் வந்து அவருடைய பார்த்துருக்கோம், தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும் அவருடைய மூளை. கொஞ்சம் ஓய்வு எடுத்ததாக நான் பார்த்ததே இல்லை.
ஆமாம்.
அப்போ நீங்கள் இது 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 உங்களுக்கு ஏதாவது வருத்தம் ஏற்படுத்தி இருக்குதா? நம்ம குடும்பத்தை பார்க்காம இப்படியே இருக்காரே அப்படின்னு என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? அல்லது அவருக்கு வந்து இல்லை இல்லை இது அவர் ஒரு இலக்கோட போறாரு போகட்டும் அப்படின்னு நினைச்சீங்களா?
முதல்ல நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா. ம்.
பாதிப்புன்றது ஒன்றும் இல்லை, ஃபினான்ஷியலி பாதிப்பு, ஃபினான்ஷியல் பாதிப்பு தான் எல்லா ஃபவுண்டேஷனுக்கும் இது.
ஃபினான்ஷியல் தான் நமக்கு மெயின், அதுதான். நிச்சயமா நிச்சயமா.
ஸோ குழந்தைங்களுக்கு படிப்பு, பணம் கட்ட முடியாமல் ஸ்கூல்லேருந்து வெளியேற்றம், ஆமாம், இதெல்லாம் இருந்தது.
கண்டிப்பா. இல்லை நிரந்தர வருவாய் இல்லைன்னா சிரமம் தானே அவங்களுக்கு.
ஸோ அன்றாட இதுக்கே வந்து எங்களோட தேவைகள் நிறைவேற்றிக்கிறதுக்கே அவருக்கு வந்து போராட்டமாக இருக்கும். எந்த ஒரு வேலையிலையும் அவரை தக்க வச்சுக்க முடியல.
ம்.
ஏன்னா அவருடைய மனம் வந்து வேற செயல்பாட்டில் இருந்ததுனால.
அவர் காலையில 9 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 5 மணிக்கு வர்ற வேலைக்காரர் இல்லையே.
எந்த இடத்துலையுமே உட்காந்து பண்ணி புரியக்கூடியல.
ம்.
அப்புறம் ஒரு பம்ப் கம்பெனியில் ஒரு ரீஜனல் மேனேஜராக இருந்தார்.
ம்.
அதுலேயும் வந்து அவரால் வந்து ஒரு கட்டுப்பாடாக இருந்து ஒரு இடத்துலேருந்து வேலை பண்ண முடியல, கூட இருக்கிறவங்கள வேலை வாங்க தெரியல, அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் எதிர்பார்த்தாரு.
ம். ஒரு இண்டிபெண்ட் ரிசர்ச்சர். ஒரு இண்டிபெண்ட் ரிசர்ச்சர்.
ஆனால் அவருடைய அறிவை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க கம்பெனி.
ஓ.
கிராமம், சின்ன சின்ன கிராமங்கள் எல்லாம் போய் மண் ஆராய்ச்சி, அந்த மக்களுக்கு எந்த மாதிரி பயிர் செய்யலாம், நிறைய கண்டுபிடிப்பு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அப்படிதான் நம்ம பிரிவுக்கு வந்தது. அங்கே மண் வளம் எது, எதை பயிர் செய்யலாம், விவசாயிங்களோட நிறைய தொடர்பு, பம்பு லைன்லேயும் இருந்ததுனால விவசாயிங்களோட தொடர்பு நிறைய இருந்துச்சு.
ம். எவ்வளவோ சிரமங்கள் வந்தபோது என்னைக்காவது அவர் டிஜெக்ட் ஆகி ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்காரா? என்னைக்காவது மனம் உடைஞ்சிருக்காரா?
நிறைய தடவை அந்த மாதிரி ஆயிருக்காரு. ஆயிட்டு அவரே அவரை வந்து மோட்டிவேஷன் வெளிலேருந்து யாருமே கொடுக்க வேணாம், அவரோட இன்னர் மோட்டிவேஷன் அவருக்குள்ளேருந்து அந்த தைரியத்தை கொண்டு வந்துடுவார், திரும்பி எழுந்து வந்துடுவார்.
ஓ. ம். ம்.
ஸோ எப்படிப்பட்டவங்களையும் மன்னிக்கிற அந்த அவரோட இது என்னன்னா அவரோட கைண்ட்னஸ் தான். யார் மேலேயும் ஒரு வருத்தம் கோபம் இருந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக வந்து அவங்க சூழ்நிலையிலேருந்து பார்ப்பாரு.
நிச்சயமா. ம்.
அதனால அவங்க அப்படிலாம் இல்லை, ஏதோ பண்ணிட்டாங்க, அதனால மனசுல வந்து அவங்க சொன்ன அந்த அவமானப்படுத்தின விஷயங்கள்லாம் வச்சுப்பாரு, அதில் சேலஞ்சாக எடுத்துப்பாரு.
ம். ம்.
நான் வெளியில் வருவேன், ஆனால் அந்த காழ்ப்புணர்ச்சி வந்து அவங்க கிட்ட காட்ட மாட்டார்.
பகையா காமிக்க மாட்டார்.
அவங்களையே வர வச்சு அவங்களே அவங்களோட சாப்பிட்றது, வீட்டில் வர வச்சு பேசுறது எல்லாமே பண்ணியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் எனக்கு ஒரு மோட்டிவேஷன்.
நிச்சயமா. ஸோ யாரையும் பகையாளியா நினைச்சதே கிடையாது அவர். இப்போ அவருடைய ஆய்வுகளை நீங்க என்னைக்காவது வந்து எப்படி பார்த்துருக்கிறீங்க? இவ்வளவு ஆய்வுகள் பண்றாரு, இவ்வளவு பேசியிருக்காரு. நீங்கள் ஆய்வுகள் அப்படிங்கிறத விட உங்களுக்கே உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணதில்லை.
ம்
ஆனால் நீங்கள் யூடியூப்கள்லையும் பிற மேடைகளில் பேசினதெல்லாம் கேட்டிருப்பீங்க இல்லையா?
ம்
அப்போ உங்களுக்கு அவரை பற்றின ஒரு நீங்கள் முதலில் பார்த்த orissabalu ஐயாவுக்கும் அதற்கு பிறகுமான நீங்கள் அந்த காலகட்டத்தில் பார்த்ததுக்கும் என்ன வேறுபாடாக நீங்கள் உணர்ந்தீங்க?
ம். அவருக்கு வந்து மகன் வேலைக்கு போனதுலேருந்து நல்ல ஒரு ஃப்ரீடம் கிடச்சிச்சு.
ம்
என் பையன் வேலைக்கு ஜாயின் பண்ண உடனே முதல் சொன்னேன், நான் பார்த்துக்கிறேன் ஃபேமிலியை, நீ பணத்துக்காக இனிமேல் அலையாத, உங்கள் வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நீங்கள் வந்து உங்கள் இதில் ரிசர்ச்சில் நீங்கள் ஃபுல்லாகவே இறங்குங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம் ரிசர்ச்சில். ம்
அந்த ஹோப் கொடுத்த உடனே அவ்வளோதான், முழுக்க இதில் இறங்குனாரு. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ஃப்ளோ, ஒரு விஷயத்தை எடுத்தாருன்னா அதை எப்படி கனெக்ட் பண்ணுறாரு, அதை பற்றியான அறிவு எப்படி, அவர் வீட்டில் அதிகமாக படிக்கிறதையும் நான் பார்த்ததில்லை.
ம்
அவர் புக்கை எடுத்தாருன்னா முதல் பேஜு நடுவில் கடைசியில் பார்ப்பாரு, அந்த புக்கே சொல்லுவார் அப்படியே. அந்த நாலேஜ் எல்லாம் எப்படி, அதெல்லாம் எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருந்தது. நான் ஒரு ஆன்மீக பாதையில் இருக்கிறதுனால இது வந்து அந்த பிரபஞ்ச சக்தின்றதை நான் நம்பினேன். இது வந்து அவரை வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இயக்குதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா. ம்
அவருக்கு தேவையான விஷயங்கள்லாம் கொடுக்குது அப்படின்னு.
அது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. நானும் பாலையாவும் பிலிப்பைன்ஸ் போயிருந்தோம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நாங்கள் போயிருந்தோம்.
ம் ஆமாம். ம்
போயிட்டு ஒரு சுற்றுப்பயணம் சுற்று வந்துட்டு நைட் இரவு பேசுகிறாரு. எங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமாக சுற்றுப்பயணமாக தான் இருக்குது. அதை தொகுத்து வந்து அங்கே அந்த ஒரு மாணவர், கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பேசுகிறாரு இரவுல. நாங்களே வியந்துட்டோம், இது எத்தனை எங்கே எப்படி அப்சர்வ் பண்ணாரு.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி இங்கெங்கிருந்தோ கனெக்ட் பண்ணி கடைசியில் வந்து அந்த பிலிப்பைன்ஸினுடைய மிக முக்கியமான வரலாற்றை சொல்கிறார் அவர்.
ம் ம் ம்
அது உண்மையிலேயே ஒரு வரம் தான் அவர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். நான் அதே மாதிரி பேசும்போது, மேடையில் பேசும்போது நான் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயோ வேடிக்கை பார்த்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாம் கிராஸ் பண்ணிட்டு வரிசையாக வந்து பேசுவார்.
ம்
ரெண்டாவது அவர் ப்ரெசன்டேஷன் வந்து வே ஆஃப் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, புத்தகம் எழுதியிருக்கலாம், அவர் எழுதாமல் விட்டுட்டாருன்னா அது எல்லாத்துக்கும் வருத்தம் தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் பேசுனது தான் உண்மையிலேயே ப்ரெசன்டேஷன்.
ம்
எல்லா இடங்கள்லையும் பவர் பாயிண்ட் போட்டு, நீங்கள் திருப்பூரில் ஒரு நிகழ்ச்சி இருந்து அப்புறம் கன்னியாகுமரி நிகழ்ச்சிக்கெல்லாம் கூப்பிடுவார், எங்கெல்லாம் போய் அங்கே நேரில் பார்த்துருக்கோம். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் என்டையர் அவுட்புட்டுங்கிறது அவருடைய ப்ரெசன்டேஷன் தான், அவருடைய உரை தான் அவருக்கு வந்து கம்ப்ளீட் அவருடைய ஒர்க்காக நான் பார்க்குறேன். நான் உங்களுக்கு வந்து அவர் சரி இவ்வளோலாம் பண்ணுறாரே, அவருக்கு வந்து உதவிகள் இந்த tamil சமூகமோ அல்லது இந்த அரசாங்கமோ செஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை செய்யாமல் விட்டுட்டு உங்களுக்கு வருத்தமாக இருக்கா? ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஒரு மாபெரும் ஒரு பேராசான், ஒரு ஆய்வறிஞர் அவர் இன்னும் இருந்திருக்கு. நான் எனக்கெல்லாம் இன்னொரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் இருந்தால் கூட போதுங்க அப்படின்லாம் சத்தியமாக நான் நினச்சிருக்கேன் நான்.
ம்.
ஸோ அது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
என்னன்னா, அவருடைய ஆர்வத்திலையும் அவருடைய ஆசைக்காகவும் அவர் பண்ணார். அதில் வந்து அவர் எதையும் எதிர்பார்க்கல, யாருடைய மரியாதையும் இல்லை பணத்தையோ இல்லை அவருக்கு வந்து செய்யணும், கவர்மெண்ட்டை வந்து எடுத்து செய்யணும், எதுவுமே எதிர்பார்த்ததில்லை. அவங்கெல்லாம் எதுவுமே செய்யலைனாலும் அவர் இன்னும் இருந்திருந்தால் ஓடிட்டே தான் இருந்திருப்பார்.
ம்
ஏன்னா அது அவருடைய ஆர்வம், ஆர்வம் சார்ந்த விஷயத்த அவருடைய முழு ஈடுபாடோட எது இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, எதுவுமே இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை.
யாரை பற்றியும் அதான் அதான். ம்
யார் வந்து எது கேட்டாலும் கொடுக்கும் போது நம்ம இதெல்லாம் சொல்கிறோமே, அவங்க இவ்வளோதான் கேட்டாங்க, நம்ம இவ்வளோ கொடுக்குறோம், அந்த ஃபீல்லாம் அவருக்கு வந்ததே கிடையாது.
ம்
அதை முழுசாக தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற நாலேஜை ஷேர் பண்ணுவார்.
ம்
ஸோ ஒரு நாலேஜை வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அந்த நாலேஜை கொடுக்கறதுக்குன்ற அந்த இது இருக்கு இல்லையா, அது வந்து அவர்கிட்ட இருந்தது.
ம் ம்.
அதனால வந்து எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு எதிர்பார்ப்புகள் இல்லை. நானும் வந்து அவர் வந்து
இல்லை, அது ஒரு பெரிய, அதுதான் மிக முக்கியமான ஒன்று. என்னென்னா, நீங்கள் ஏதாவது வந்து நான் ஒரு PhD பண்ணணும், நான் புத்தகம் போடணும், நான் விருது வாங்கணும், நான் கைதட்டல் வாங்கணும்னா அவர் இந்த அளவுக்கு வந்து உலகளவில் பேசப்பட்டிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் இப்போ தான் தெரியுது அவருக்குள்ள அந்த ஒரு அவரோட இன்னர் அந்த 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 நெருப்பு வந்து.
அந்த ஆர்வம், நெருப்பு, தணல் அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கு அவரை.
ம்.
அது செய் அடுத்து செய். அவரோட மூளை வந்து இந்த சின்ன விஷயங்கள், அந்த புகழ் சார்ந்த விஷயங்கள், அடுத்தவங்களுடைய பாராட்டுதலுக்கெல்லாம் ஏங்கவே இல்லை.
ஆமாம், நீங்கள் எதை பாராட்டினா கூட காதில் இந்த காதில் அந்த காதில் விட்டு போயிட்டே இருப்பார் அவரு.
அவர் உடலுக்கு தேவையான விஷயங்கள் கூட அவருக்கு கவனத்தில் இல்லை. அவருடைய உணர்வுல பசின்றதும் இல்லை, தூக்கன்றதும் இல்லை.
ம்
அவருக்குள்ள இருந்து அந்த தணல் வந்து அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும், எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாருக்கும் இதை சொல்லிட்டு போயிடணும், அவ்வளோதான் அவருடைய ஆர்வமே.
ம்
அது எனக்கும் வந்து எந்த பொருள் சார்ந்த விஷயம்தான், குழந்தைகளுடைய தேவைக்காக தான் அவர் கூட சண்டை போட்டேனே தவிர என்னோட தேவைகள் நான் ஆன்மீகத்தில் இருந்ததுனால எனக்குன்னு ஒரு தேவைகள்லாம் இல்லை.
ம் ம்
எனக்கு வந்து தேவையான விஷயங்கள் தானாக வந்து இயற்கை கொடுக்கும், நம்ம இயற்கைக்கு செஞ்சால் இயற்கை நம்மளை கவனிச்சுக்குன்றது நான்.
ம்.
ஏன்னா அதிகமாக தேவைப்படும் போது தான் மனுஷங்களுடைய உதவி நமக்கு தேவை.
கண்டிப்பாக.
அவங்கள சார்ந்து அவங்கள பாராட்டி புகழ்ந்து அந்த பொருளை எடுக்கிறதுக்கு நம்ம எங்கள் ரெண்டு பேருக்குமே அந்த ஆசைகள் இல்லாததுனால எல்லாரையுமே வந்து எங்களுடைய முழு மனதோட பழகணும் எல்லார்கிட்டையுமே.
ம் ம்
யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்புகளும் நாங்கள் வைக்கலை. அதனால எனக்கும் டிமாண்ட் இல்லை, குழந்தைங்களும் அதே மாதிரி வளர்ந்தாங்க. ஏன்னா வறுமையான சூழ்நிலையில் வளர்ந்ததுனால 3-4 பேருமே அப்படியே ஒரே மைண்ட் செட்டில் இருந்ததுனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எங்களுக்கு தெரியல.
ம் ம்.
வாழ்ந்தோம், சந்தோஷமா வாழ்ந்தோம், எதை செய்யணும்னு நினச்சோமோ செஞ்சோம். அவர் முழுசாக வாழ்ந்துட்டு போனாருன்னு நான் நம்புகிறேன். அது குறைஞ்ச வாழ்க்கை பெரிய வாழ்க்கையெல்லாம் இல்லை.
நிச்சயமா நிச்சயமா.
ம்
நீங்க வள்ளலார் வந்து 51 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். அது ஒரு 5000 ஆண்டுகளுக்கு தேவையான கொடுத்துட்டு போயிருக்காரு அவர்.
ம்
அது போல ஒரிசா பாலையாவும் அது போல தான்.
ஆமாம்
நம்ம என்னன்னா, நம்ம இன்னும் நீண்ட நாள் வாழணுங்கிற நம்ம ஒரு ஆசை தான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவருக்கு அது இருந்ததா இல்லையான்னு தெரியல, அது நமக்கு தெரியல.
அவர் முழுசாவே கொடுத்துருக்காரு.
ம்
அவரோட விஷயங்கள் எல்லாமே பொதுவான பிளாட்ஃபார்மில், சோஷியல் பிளாட்ஃபார்மில் இருக்குது.
ம்
அவர் சொல்ல வந்தது ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயமும் வந்துடாது.
ம்.
புத்தகம் எழுதுறவங்களுக்கு பேச முடியாது, பேசுகிறவங்களால எழுத முடியாது.
நிச்சயமா.
ரெண்டும் இருக்கிறவங்க வந்து சுயநலமாக தான் சிந்திச்சு எழுதுவாங்க, பொது நலத்துக்கு வர முடியாது.
ம்.
அப்போ இதெல்லாம் கலந்து இருக்கும்போது அவருக்கு எழுதுறதுன்றது தெரியல.
கரெக்ட்.
அந்த நேரம் வந்து நீங்கள் சொல்லுங்க நாங்கள் எழுதுறோம் அப்படின்ட்டு எடுத்து எடுத்து எழுதியிருந்தாங்கன்னா எழுதியிருக்கலாம்.
இல்லை, கேட்டோமா, நாங்கள் கேட்டோம்.
ஆனால்
அப்போ ஆனால் அதுக்கான சூழல் அமையவே இல்லை.
சூழல் அமையல.
சூழல் அமைய அதனால அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவர் ஓடிக்கிட்டு இருந்தார்.
அதான் எல்லாரும் வேலையோடைய விஷயத்துல இருக்கணும்.
அவர் எங்கேயுமே நிற்கல, அடுத்தடுத்து போயிட்டே இருந்தார் அவர்.
ஆமாம், பிடிக்க முடியல.
அது நம்ம மிஸ் பண்ணுறோம் நாங்கள், அது ஒன்று. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கிற காரணம், ஊடகங்கள் இருக்கிற காரணத்தினால எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டார்.
எல்லாமே அவருடைய அத்தனை ஃபீல்டும் அதில் இருக்குது.
அல்ல.
தேடி பிடிச்சிங்கன்னா அவருடைய அந்த வலைத்தளத்துலலாம் நிறைய இருக்குது.
ஆமாம். ம்
யூடியூப்பில் மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாஸில் மட்டும் இல்லை, இதில் ஃபேஸ்புக்கில் மட்டும் இல்லை, வலைத்தளங்கள்லாம் நிறைய இடத்துல அவர் கொடுத்த ஸ்பீச் எல்லாம் இருக்குது.
ம்
யூனிவர்சிட்டி ஸ்பீச் எல்லாமே தொகுத்து ஒரு அதை பணி செஞ்சாலே அவருடைய அத்தனை ஃபீல்டும் அதில் வந்துடும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் நம்ம புக்கு வெளியிடலான்ற அந்த இது இருக்குது. அது யார் எடுத்து செய்வாங்கன்னு தெரியாது.
இல்லை, அது இப்போ நாங்கள் இப்போது அதுக்கான திட்டம் இருக்குமா? அந்த வேல்கடம்பன் போன்ற ஐயாவோட மாணவர்களாக வந்தவங்கெல்லாம் இப்போ எழுத தொடங்கியிருக்காங்க. அந்த காட்சி ஊடகங்கள் எழுத தொடங்கியிருக்காங்க.
ம் ம்
அந்த பணி நாங்கள் மேற்கொள்கிறோமா.
ம்
ஏன்னா ஐயா இறந்தது அந்த அந்த அதிர்ச்சியிலேருந்தே மீள முடியல. அதற்கு பிறகு எல்லாத்துடைய வாழ்வியல் பிரச்சனைகள் இருக்குது, போராட்டமாக இருந்துச்சு. இப்போ தான் அதற்கான இது ஏற்கனவே 2-3 ஆண்டுகள் தள்ளி போயிடுச்சு. நீ விடக்கூடாதுங்கிற ஒரு உறுதியோடு இருக்கிறோம். நிச்சயமாக அது வந்து அது ஆவணப்படுத்தப்படுமா. அதுக்கு வந்து முழுமையாக நாங்கள் வந்து குறிப்பாக நாங்கள் வந்து எடுத்து செய்வோம். அவருடைய மாணவர்கள் விட்டுற மாட்டோம்.
ம்
ஏன்னா நாங்கள் சிரமப்பட்ட போது திசையே தெரியாமல் தெரிஞ்சிட்டு இருந்த என்னை போன்றவர்கள் எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தினவர் அவர்.
ம் ம்
பல அவ்வளவு பொருளாதார சிரமத்திலையும் எனக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காரு. நீங்கள் அப்பப்போ சின்ன சின்ன தொகைகள் உனக்கு எதாவது வேணும்னா உடனே போட்டு விடுது.
ம் நிறைய பண்ணியிருக்காரு.
ஆமாம், செய்வார்.
அது நாங்களும் அவர் என்ன செய்கிறாருன்னு நாங்கள் கேட்க மாட்டோம்.
ம். இல்லை, அவருக்கு இருக்குதோ இல்லையோ அனுப்பிச்சிடுவார்.
நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தோம்.
அதான்
நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஒரு பூரணமான வாழ்க்கை.
சரி. ஒரிசா பாலையாவோடு நீங்கள் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் ஒரிசா, அதற்கு பிறகு அந்த அவர் முழுமையாக கடல் பாப்பா தம்பி எல்லாம் வந்ததுக்கு பிறகு கடல் ஆய்வுக்கு போயிட்டார். அப்புறமா உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் எப்போ, எந்த காலகட்டம்?
எங்களது காதல் திருமணம். அந்த காதல் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும். அவர் தான் என்னை ரொம்ப லவ் பண்ணி பண்ணார். அதனால எங்கே போனாலும் எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார், ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருப்பார்.
ம்
அந்த பிரிவு வந்து தெரியல எங்களுக்கு.
ம் ம்
அந்த தொடர்பில் தான் நாங்கள் இருந்தோம் எப்போவுமே. நான் சாப்பிட்டேன், இங்கே இருக்கேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் எல்லாம்.
ம்
இப்போது வந்து ஒரு கடைசியாக அந்த 2017 18க்கு மேலே வந்து அவருடைய ஃபேன்ஸ் நிறைய ஆனதுனால அவரை பேசுறதுக்கு கூட அலோவ் பண்ணல.
ம்.
தொடர்ந்து அவங்கள சுற்றி இருக்கிறதுனால அப்போ வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன்.
நிச்சயமா.
ஏன்னா 9 மணிக்கு ஃபோன் பண்ணுவார்.
ம்
பண்ணிவிட்டு காலையிலேருந்து நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன், பேசிகிட்டே இருந்தேன், ரூமில் மீட் பண்ணேன், இப்போ தான் வந்தேன், எல்லோரும் இப்போ தான் போனாங்க, ஆனால் காலையிலேருந்து நான் ஒன்றுமே சாப்பிட்லப்பா, டீ மட்டும் ஒரு 4 டீ குடிச்சேன்.
ம் ம்.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்து.
வருத்தம். ம்.
ஸோ
உடல்நிலை உடல்நிலை வந்து ஒரு மோசமான போது அது அந்த அவங்களுக்கு அது எப்படி ஒரு பெரிய பெயினாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் தாண்டி அவர் வந்து ரெக்கவர் ஆகி வரணுங்கிறத நிச்சயமாக நினச்சிருப்பீங்க இல்லையா? அப்போது அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வீட்டோட உங்களோட இருந்தார் அவர்.
கண்டிப்பாக
அது அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அது?
அந்த காலகட்டத்தில் என்னென்னா ஒரு புரிதல் இல்லை. கேன்சர் பற்றியான அறிவு வந்து யாருக்குமே இல்லை. எங்கே பார்க்கணும், எப்படி பார்க்கணும், ஏன்னா அது வேகமாக வளருது.
ம்
அந்த நேரத்தில் வந்து அவர் சித்தா மருத்துவமா, ஹோமியோபதியா, இல்லை இதுவா, அந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியல.
ம்.
இமிடியேட்டாக மெடிசன் தேவை அவரோட இது.
ரெக்கவரி. ம்.
21 டேஸில் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் போயிடுச்சு அதுக்கு.
ம்.
ஸோ அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், இமிடியேட்டாக நம்ம என்னன்னா அலோபதியில் போகலாம் அப்படி தான் போனோம். திரும்ப சித்த மருத்துவத்து மேலே இருக்கிற இதெல்லாம் அவருக்கு இல்லை.
ம்.
ஆனால் எல்லா ஃபீல்ட்லையுமே நல்ல ஒரு தெளிவு இருக்கிறவங்க, அறிந்தவர்.
ஏன்னா சித்த மருத்துவம் பற்றி நன்கு அறிந்தவர் அவர்.
அந்த அந்த மேலே ஒரு இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்லை.
கிடையாது.
அவர் வந்து அலோபதிக்கு போனதுக்கு ரீசன் என்னன்னா, எல்லாரும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சதுன்னா இமிடியேட்டாக கொஞ்சம் அதில் போய் சரி பண்ணிக்கோங்கன்னு.
ம். ம். ம்.
அது எப்படின்னா சிக்கலா ரேடியேஷன் நாங்கள் இது நாங்கள் ஆப்ரேஷன் நாங்கள் அப்படி.
ஆமாம், நீங்கள் 34, நான் எப்போ அதிர்ச்சியானனாமா 38 முறை ரேடியேஷன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த இடம் அது புல் பூண்டு கூட முளைக்காது.
ம் ஆமாம், 38 முறை ரேடியேஷனு, கீமோ நிறைய தடவை, ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணி நாக்கை கட் பண்ணப்போ அதுலேருந்து ஒருத்தர் மீண்டு வந்தார்னா, ஒரு பேச்சாளராக இருந்தவங்களுடைய நாக்கை கட் பண்ணுறதுன்றது வந்து ஒரு கொடுமையான ஒரு செயல்.
அதுதான் ஒரு இது.
நான்லாம் மனசு தாங்கவே இல்லை, அழுதேன்.
ஏன்னா அவருடைய சொத்தே பேச்சு தான்.
ஆனால் பேச்சு தான். ஆனால் நான் மீண்டு வந்துடுவேன், நான் செய்வேன் அப்படி சொல்லி ட்ரைனிங் எடுத்து வாழ்க இதில் சன் டிவிலெல்லாம் கூட அவர் பேட்டி கொடுத்தாரு.
அதன் பிறகு கூட நீங்கள் ஒரு ஆமாம் ஆமாம். அதன் பிறகு இந்த ஸ்கூபா டைவிங்க்கு வந்து ஒரு பயிற்சி இடத்துல வெங்கடேஷ் எல்லாம் வந்திருந்தாங்க.
ரொம்ப ஆமாம் ஆமாம்
அன்னைக்கு அவர் அன்னைக்கு பேசுறாரு, அதே உற்சாகத்தோடு பேசுறாரு.
பேசுகிறாரு.
சரியா குரல் கூட நமக்கு வந்து முழுசா விளையாட அவர் பேசுறாரு. அவர் அதை ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த உடம்பை பற்றியே கவலைப்படல அவர்.
ம்
அதுதான் அவர் இது. அது
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒட்டுமொத்தமாக orissabalu ஐயாவை பற்றி நீங்கள் நினைக்கும் போது இப்போ நீங்கள் நிறைய ரீகால் பண்ணியிருப்பீங்க, ரீகலெக்ஷன் பழசெல்லாம் வந்திருக்கும் இல்லைங்களா இந்த காலகட்டத்தில். இப்போ நீங்கள் அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் மனிதனாக வந்துட்டு போயிருக்காரு,
முழுமையான மனிதன்.
முழு மனிதன். ஒரு நம்ம ஆசைகள், நம்ம தேவைகள் அதெல்லாம் கடந்து நம்ம சமுதாயத்துக்கு செய்யணுன்ற ஒரு இது இருக்குது.
ம்.
அது எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. அதுக்கு இயற்கையும் அவருக்கு வந்து உதவிச்சு. ஸோ மனிதன் வந்து மனித குலத்துக்கு எதுவுமே செய்யாமல் போகிற மாதிரியான ஒரு தவறான ஒரு விஷயம், கொடுமை.
கொடுமை கிடையாது. ம்.
கொடுமை நம்மளையே வளர்த்துக்கிட்டே இருக்கோம், அதுக்காக இந்த வாழ்க்கை கிடையாது.
ம்.
நம்ம அறிவு வந்து எல்லையற்றது தான். அது வளர்க்க வளர்க்க தேடுதல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் இது போதுன்ற அந்த மனசு வேணும், அந்த அறிவு மற்றவங்களுக்கு உபயோகப்படணுன்ற அந்த எண்ணம் வேணும். அது வந்து அவர்கிட்ட இருந்துச்சு. அவர் அறிவை வந்து வச்சுக்கல, அது அது கொடுக்க கொடுக்க வளர்ந்தது.
ம். உண்மை உண்மை.
எந்த விஷயத்த நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறோமோ அது இயற்கையே நமக்கு கொடுக்கும்.
இப்போ என்ன என்னென்ன சில பேர் வந்து தனக்கு ஒரு அறிவு கிடைச்சிச்சுன்னா அதை வச்சே அவங்க பெரிய முதலீட்டாக்கி தன்னை பெரிய ஒரு மேதாவியாகவே காமிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம், அது அந்த வளர்க்குற அறிவுகள், நமக்குள்ளே போட்டிருக்க அறிவுகள் எப்படின்னா குப்பைத்தொட்டியில் போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி, அழுகி போகிற மாதிரி.
ம்.
அதை எப்போ நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோமோ அப்போ தான் அது வந்து ஃப்ரெஷ்ஷாக விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இல்லைன்னா அது டம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா அதெல்லாம்
ஏன்னா அவரெல்லாம் அவ்வளோ பெரிய அத்தனை 72 துறைகளை சேர்ந்த அறிவியல உள்ள வச்சிருந்தாருன்னா தலை வெடிச்சிருக்கும்.
ஆமாம்.
அதை எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து
அதே மாதிரி அந்த அறிவுகளை பயன்படுத்தி செய்கிறவங்க வேற. அறிவு ஒருத்தருக்கு இருக்கும், அந்த செயல்படுத்துறவங்க வேறையா இருக்கும்.
வேற ஒருத்தர் இருப்பாங்க.
செயல்படுத்துறவங்களுக்கு இந்த அறிவு போய் சேரணும்.
உங்ககிட்ட வந்து சொன்னாராம், இப்போ நான் என்னுடைய இப்போ எனக்கு ஒரு தகவல் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அனுப்பிச்சார், உலகளாவிய tamil தேயம் அப்படிங்கிறத இதுதான் நீங்கள் அடுத்து கொண்டு போகணும்.
ம்
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவர் மறைஞ்சதுக்கு முன்னாடி அனுப்பிச்சிருந்தாரு.
ம்.
உங்ககிட்ட சொல்லியிருக்காரா, இல்லை அவருடைய இந்த ஒரு இலக்கை நம்ம அடையணும், இல்லை அடுத்த தலைமுறையாவது அடையணும்னு ஏதாவது சொல்லியிருக்காரா உங்ககிட்ட? அந்த மாதிரி ஏதாவது?
நான் ஆர்வம் காட்டலை.
ம்.
ஏன்னா குடும்பத்தில் 2 பேரும் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருந்தோம்னா குழந்தைங்களுக்கு கவனிப்பு இருக்காது, அவருக்கே கவனிப்பு இருக்காது.
புரியுது புரியுதா? நிச்சயமா. ம் ம் கண்டிப்பா.
நான் இறங்கினேன்னா ஆமாம் ஆமாம், எனக்கு நான் வந்து தமிழில் கட்டுரை கவிதையெல்லாம் எழுதணும் தான்.
நீ அவரே கவனிக்க முடியாம போயிடும். ம்.
எங்களுடைய இதே மு மேத்தாவுடைய கவிதை புக்கில் தான் பரிமாறிப்போம்.
ஓ.
எங்களுடைய உணர்வுகள் நாங்கள் பேசுனதே இல்லை, அதில் அண்டர்லைன் பண்ணி அனுப்புவோம்.
ம்
மு மேத்தா, கவிஞர் கண்ணதாசனுடைய கவிதைகள், அர்த்தமுள்ள இந்து மதம், இதெல்லாம் தான் எங்களுடைய புக்கு வாங்கி புக்கு மூலமாக தான் எங்களுடைய பழக்கமே வந்தது.
ம்.
எல்லா 2 பேருமே வந்து பொது வாழ்க்கையில் இறங்கணும்னா அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
அதான்.
அவருக்கே வந்து ஒரு பாதுகாப்பு தேவை.
கண்டிப்பா.
ஸோ அவர் செய்யட்டும், நான் பின்னாடி இருந்து பாதுகாப்பாக இருக்கேன். ஆனால் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணியிருக்கேன், கவனிச்சிருக்கேன். அந்த புரிதல் இருந்திருக்கு. நாங்கள் 2 பேரும் நிறைய பேசியிருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கேன். நானும் என்னோட விஷயங்களும் நிறைய எடுத்திருக்காரு. ஆமாம், நான் சொன்ன உடனே அவரோட உள்வாங்கிறது என்னன்னு தெரியாது, அதை அழகாக மாற்றிடுவார் அவர்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி குறைய என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நிறைய விஷயங்கள் கேட்பார் என்ன. ஸோ
பிறந்து அவர் பேச தொடங்கிய காலத்திலிருந்து கொட்டிக்கிட்டே இருந்தார். அவர் அருவி போல கொட்டிக்கிட்டு இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, அந்த பேச முடியாம போச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. ஆனா என்னன்னா மகிழ்ச்சிமா, நீங்க ஒரு முழுமையான மனிதரா வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னீங்களா, அது முழுக்க முழுக்க நாங்க உணர்றோம்.
வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனார்.
உலக அர்த்தமுள்ளதான வாழ்ந்துட்டு போனோம்.
அர்த்தமுள்ள வாழ்க்கை அது.
மிக்க நன்றி.
வந்து அந்த வாழ்க்கை எனக்கும் ஒரு அவருடைய இழப்பு ஒரு வருஷமா மீள முடியாம தான் இருந்தது. ஆனால் நாங்கள் நல்லா வாழ்ந்திருக்கோன்ற அந்த ஒரு சிந்தனை வந்த உடனே நானும் மகிழ்ச்சியாக இருக்கேன். எங்களோட அன்பு இன்னும் அதிகமாக தான் ஆகுது அவர் மேலே.
ஒரு பெருமைமிகு வாழ்க்கை இல்லை அது.
ஆமாம்.
நீங்க இத்தனை பேருக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, அவரு நீங்க சொன்ன மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னுடைய கடமை அவ்வளவுதான்.
ம்.
இந்த
ஆமாம், அதை அவருடைய கொடுத்ததை வந்து யார் பலன் அடைஞ்சாங்கன்ற கணக்கெல்லாம் நாங்கள் வச்சுக்கல.
ம்
அதை எப்படி மாற்றிக்கிறதுன்ற எண்ணமும் அவருக்கு கிடையாது.
ம்
அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது யாருக்கு தேவையோ ரீச் ஆகணும்.
ம்
தனிப்பட்ட ஆட்களோட தொடர்பு கிடைக்காது. அது சோஷியல் மீடியா நல்ல ஒரு வரம்.
ம். நிச்சயமா
ஸோ இதில் நம்ம அதை போட்டுட்டோம்னா அது வாழ்நாள், அது எவ்வளோ நாள் இருக்குமோ அவ்வளோ நாள் அதை வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
அது மாதிரி மாணவர்களுக்கு எல்லாமே அது பயன்படுது.
பலனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றிங்கம்மா. மீண்டும் இன்னொரு தலைப்பில் இன்னொரு நாள் வந்து உங்கள்கிட்ட பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான tamil ஊடகம்.